பிடிச்ச உணவை சாப்பிட்டால் ஆரோக்கியம். பசி எடுத்து சாப்பிடணும், உதட்ட மூடி சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும், கூழ் மாதிரி அரைச்சி சாப்பிடணும், பிடிச்ச உணவு சாப்பிடணும். புரிஞ்சுக்குங்க, இது சாப்பாட்டு முறை. அடுத்தது உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் போது சப்போர்ட் செய்யணும். தும்மல் வந்தால் நோய் இல்லை, கழிவு வெளி வருது, தும்மணும், வைத்தியம் பார்க்கக்கூடாது. மூக்கு ஒழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடாது. குப்பை வெளியே வருது, சிந்தனும், இதான் இயற்கை வைத்தியம். சளி பிடிச்சா வைத்தியம் பார்க்கக்கூடாது, சிந்தனும். இருமல் வந்தா சிறப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது. சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு, தூதுவளை, முட்டைக்கோசு, திப்பிலி, முள்ளங்கி, இயற்கை வைத்தியம் தான் பார்க்கணும். வாந்தி வந்தா அதுக்கு ஒரு வைத்தியம் சொல்ற, கை வைத்தியம் எழுதி வச்சுக்கோங்க. நேராக ஓரமாக போங்க, குத்த வைங்க, விரல உள்ள விடுங்க, வாந்தி வெளியே வரும், வந்துட்டு வந்துட்டே இருங்க, அவ்வளோதான். வைத்தியமெல்லாம் கிடையாது. அதே வெளியே வருது, உடம்பே தூக்கி வெளியே வீசி விட்டுட்டு போக வேண்டியது தானே. வயிறுக்கு அறிவு இருக்கு, நமக்கு அறிவு இல்லை. நம்ம அறிவில்லாம சாப்பிட்ட பொருளை வயிறு அறிவோட தூக்கி வெளியே வீசுது. வாந்தி வந்தா வாந்தி எடுக்கணும். சரி, சில பேருக்கு காலையில பத்து முறை தண்ணி தண்ணியா மலம் போயிடும். ஐயோ ஐயோ போகுதே போகுதேன்னு பதறுவாங்க. இப்ப என்ன போச்சு? மானம் போச்சா மறுவாது போச்சா? இன்கமிங் போச்சு, அவுட் கோயிங் வருது. இதுக்கு எதுக்கு பயப்படுறீங்க? இன்கமிங் மட்டும் டைம் பார்த்து ஐயோ ரெண்டு மணி ஆச்சு, ரெண்டு இட்லி சாப்பிடு, டைம் பார்த்து சாப்பிட்றமே, உள்ள போனது வெளியே வந்துச்சு அன்னைக்கே யோசிச்சோமா? இப்போ குடல் என்ன பண்ணுது, ரொம்ப நாளாக அடைச்சிருக்கும் போது சி கப்பு அடிக்குது, தாங்க முடியல சே அப்படின்னு சொல்லி உடம்பா முடிவு பண்ணி ஸ்டாக் கிளியரன்ஸ் திட்டம், ஆடி கழிவு தள்ளுபடின்னு சொல்லி தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவி வெளியே அனுப்புது. போயிட்டு போட்டுமே நாலு தூரம் போயிட்டு வாங்க, அரை நாள் லீவ் எடுங்க, வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, என்ன ஆயிடுச்சு போ. இதாங்க இயற்கை வைத்தியம். தும்மல் வந்தால் தும்மணும், மூக்கொழுகுனா சிந்தணும், சளி வந்தால் சிந்தணும், வாந்தி வந்தால் எடுக்கணும், வயிற்றுல வந்தால் போகணும், காய்ச்சல் வந்தால் டாக்டர்கிட்ட போகாமல் நாலு நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும். மீண்டும் நம்ம யூரோப்புக்கு போகலாம். ஜெர்மன் பிரான்ஸ் எல்லாம் போனீங்கன்னா, இப்போ ஜெர்மனில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஜெர்மனில் பிரான்ஸில் யாருக்காவது fever வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா அங்கே இருக்கிற எந்த டாக்டரும் ஊசியும் போட மாட்டாங்க, மருந்தும் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கும் உங்களுக்கு டைஃபாய்டு வந்திருக்குன்னு எழுதி லெட்டர் ஹெட்டில் கொடுப்பாங்க. டாக்டருக்கு அது மட்டும்தான் வேலை. நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கம்பெனிக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஆஃபீஸ் பக்கம் வந்துடாத, வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவார் மேனேஜர். எப்போ குணமாகுதோ வரணும். யூரோப் நாட்டில் இதாங்க வைத்தியம். காய்ச்சலுக்கு யாரும் மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டாங்க, டாக்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை டாக்டர்கிட்ட ஊசி போடுங்கன்னு கம்பல் பண்ணா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவார் டாக்டர். இங்க நீங்க வீட்டில் இருந்தீங்கன்னா போலீஸ் வந்து தூக்கிட்டு போய் ஊசி போடும்.
நான் ஏன் இவ்வளவு தில்லா பேசிட்டு இருக்கிறேன்னா, இந்த வைத்தியத்தை எதிர்த்து ஆங்கில வைத்தியம் உண்மையிலே ஆங்கில வைத்தியம் நல்லது அப்படின்னா அப்ப ஜெர்மன்ல மட்டும் ஏன் சிலபஸ் மாத்தி வச்சிருக்கிறது என் கேள்வி. அப்ப நாங்க இழிச்சு வாங்கலாம். ஆங்கில வைத்தியம் எம்பிபிஎஸ் அந்த வடி படிப்பு வந்து உண்மையிலே நல்லதுன்னா உலகம் ஃபுல்லாக ஒரே சிலபஸ் வை. ஜெர்மன்ல வேறங்க சிலபஸ், சிங்கப்பூர்ல வேறங்க, பிரான்ஸ்ல வேற, எல்லா நாட்டிலையும் வேற வேறங்க. உலகத்திலே ரொம்ப ஒஸ்டா இருக்கிறது இந்தியாவில் மட்டும்தான். அப்ப எனக்கு கோவம் வருமா இல்லையா? எங்க சீரியஸா சொல்றேங்க, ஜெர்மன்ல நீங்க தண்ணி தண்ணியா மலம் போகுது இல்லையா? இப்போ ரீசெண்டாக அந்த நண்பர் ஒருத்தர், அவருக்கு வயித்தால போயிருக்கு, பயந்து போய் இங்க ஒன் not eight மாதிரி அங்க ஒரு நம்பர் கூப்பிட்டுருக்காரு, ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிட்டு போயிடுச்சு. நடந்த சம்பவங்க, உண்மை சம்பவங்க. ரீசெண்டா ஹாஸ்பிட்டல் போனோடனே உட்காந்து என்ன விஷயம் கேட்டிருக்காங்க. காலிலும் தண்ணி தண்ணியா மலம் போன்னு சொன்னோடனே பிளடி இண்டியன் டாக்டர் திட்டி, அறிவியல் உனக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கிற திட்டி, பழக்கமா அந்த மாதிரி ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு வந்தா திருப்பி கொண்டு விடுவாங்களாமா, உன்னை கொண்டு திருப்பி விட மாட்டேன்னு சொல்லிட்டு நீ அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன தெரியுங்களா? முன் கேட்டு வழியா போகக்கூடாது, பின்னால கேட்டை திறந்து இப்படி ஓடி போன்னு துரத்தி விட்டாங்களாமா. இப்போ ரீசன் நடந்த சம்பவங்க. அப்ப புரிஞ்சுக்கங்க எதுக்கு சொல்ல இவ்வளவு தில்லா பேசிட்டு இருக்கிறேன்னா, நம்ம கிட்ட தாங்க நல்ல வைத்தியம் இருந்துச்சு, அதை கொண்டு இப்ப அவங்க வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற கெட்ட வைத்தியம் இங்க கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது கோவம் வருமா இல்லையா? அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் போது சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தது, உடம்புல இருக்கிற கழிவுகளை எல்லாம் இயற்கை முறையில் வெளியேற்றணும். வாரத்துக்கு ஒருக்கா இனிமா கொடுக்கணும், ஆறு மாசத்துக்கு ஒருக்கா பேதி குடிக்கணும், ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வாழையில குளி குளிக்கணும், ஆறு மாசத்துக்கு ஒருக்கா மண் குளியல் குளிக்கணும், காதை அப்பப்போ க்ளீன் பண்ணணும், மூக்கை க்ளீன் பண்ணணும், எண்ணெய் ஊற்றி வாய்க்கு குளிக்கணும், கண்ணை கொஞ்சம் கழுவணும், இனிமா கொடுக்கணும், பேதிக்கு சாப்பிடணும், மௌனம் இருக்கணும். இதுக்கு நமக்கு நல்லதோ இல்லையோ கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு நல்லது. விரதம் இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும். ஒரு புரிஞ்சுக்குங்க, நோய் குணமாகணும்னா சாப்பிடாம இருந்தாதான் குணமாகும். ஆனா எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சாப்பிட்டா குணமாகும்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நான் சொல்லுவேன், ஒன்றும் சாப்பிடாம இருந்தா குணமாகும்னு பதில் சொல்லிட்டே இருப்பேன். இருபத்தி நாலு மணி நேரம் ஒண்ணுமே சாப்பிடாம இருந்தா எல்லாமே குணமாயிருங்க. என்னது இருபத்தி நாலு மணி நேரமா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு சில பேத்துக்கெல்லாம். விரதத்தை தவிர ஒரு வைத்தியமே கிடையாதுங்க. யாரெல்லாம் நான் விரதம் இருந்தது இல்லைன்னு சொல்றீங்களோ கண்டிப்பா நோய் இருக்கும். சாப்பிடாம இருந்து நோய் குணமாயிருங்க. இதெல்லாம் இயற்கை வைத்தியங்க. மண் குளியல், வாழையிலை குளியல், மௌனம், விரதம், பேதிக்கு சாப்பிட்றது, எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கண்ணு கழுவுறது, மூக்கு கழுவுறது, எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிக்கிறது, காது கழுவுறது, பெண்கள் பிறப்புறுப்புல நீர் தாரா கொடுக்கறதுன்னு இது இயற்கை வைத்தியம். தண்ணி மண்பானையில ஒரு இந்த மீன் தொட்டியில பப்புள் வர மாதிரி ஒரு மிஷின் வச்சிருக்கீங்களே, ஏர் பம்பு, அது ஏன் வச்சிருக்காங்கன்னு என்னைக்காவது யாரும் யோசிச்சிருக்கீங்களா? மீன் தொட்டியில தண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அடிக்கடி தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மீன் செத்துரும். ஏன் தெரியுமா? மீன் தண்ணியில் இருக்கிற சத்து பொருள் எல்லாம் சாப்பிட்ருது, ஆக்சிஜனை தீத்துருது, அப்புறம் தண்ணி மாத்தலைன்னா செத்துருது. அப்போ ஒரு ஏர் பம்ப் உள்ள வச்சா கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க, காற்றை தண்ணீருக்குள் விட்டால் காற்றில் உள்ள சத்து பொருள் எல்லாம் தண்ணீரில் கலந்துவிடும், ஆக்சிஜன் கலந்துவிடும். கா தண்ணீரில் உள்ள கெட்ட விஷயத்தை அந்த ஏர் பம்ப் வச்சா மீன் நல்லா இருக்கும். உங்களோட மண்பானை குடிக்கிற தண்ணியில் ஒரு அந்த மிஷினை போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட வச்சு தண்ணி எடுத்து குடிங்க, எல்லா நோயும் குணமாகும். தண்ணியை சுத்தம் பண்ணுற முறை. அடைச்ச ரூமில் படுக்கக்கூடாது, ஒரே காற்றை சுவாச்சா வியாதி வரும். அப்போ காத்தோட்டமாக படுக்கணும். கொசுவத்தி ஆல் அவுட்டு குட் நைட்டு பயன்படுத்தவே கூடாது. அது அந்த அதுலேருந்து வர வாசம் கொசுக்கு விஷம். கொசுக்கு விஷம்னா நமக்கு விஷம்தான். அவன் தெளிவாக தான் பேர் வச்சிருக்கான், ஆல் அவுட்டு அப்படின்னு. நமக்கு புரியல, அவன் பேரு கரெக்டாக வச்சுட்டான். தூக்கம். ஒரு குழந்தை பாருங்க, தூங்கி எந்திரிச்சுன்னு பாருங்க, மப்புடிச்ச மாதிரி உட்காந்துருக்கும். ஒழுங்கா தூங்கினா மட்டும்தான் எந்திரிச்சா நார்மலாகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நம்மளாம் எந்திரிச்சோன்னே பிக்கப்பில் இருப்போம், தூங்கலைன்னு அர்த்தம். எப்படி தூங்குறது, ஹாப்பியாக எப்படி இருக்கிறது, உறவுகள் உறவுகளோட எப்படி ஒழுங்காக மேனேஜ் பண்ணுறது, கல்வி எப்படி இருக்கணும், ஹோம்ஒர்க் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? யூரோப்பில் எல்லாம் ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுக்கவே மாட்டாங்க, இங்கே தான் கொடுக்குறாங்க. அங்கே எஜுகேஷன் சிஸ்டமே வேறீங்க. ஸ்கூல்லையே சமையல் கற்றுக் கொடுத்துருவாங்க. சமையல், ஸ்விம்மிங்கு, டான்ஸு, பாட்டு எல்லாம் கற்றுக் கொடுத்துருவாங்கங்க. நம்ம ஸ்கூலில் எல்லாமே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, அங்கே வந்து பேசிக் ஆக்டிவிட்டி. எஜுகேஷன் எப்படி இருக்கணும், அரசியல், அப்புறம் பொருளாதாரம் எப்படி சம்பாதிக்கிறது. என்ன கேட்டாங்க, சம்பாதிக்கிறது ரொம்ப சுலபங்க, நமக்கு யாருமே கற்றுக் கொடுக்கல. ஏன் தெரியுமா கற்றுக் கொடுக்கல? எஜுகேஷனில் மூணு இருக்குது: வேலைக்காரன் கல்வி, முதலாளி கல்வி, வாழும் கல்வி. நம்மளாம் எதுக்கு படிக்கிறோம்னு கேட்டு பாருங்க, படிச்சுட்டு வேலைக்கு போகணும், அங்கேயே தோத்துட்டோம். யூரோப் நாட்டில எல்லாம் படிக்கிறதே வேலைக்கு போறதுக்கு இல்லை, முதலாளி ஆகிறதுக்கு. நமது முன்னோர்கள் வேலைக்கு போறதுக்காகவும் படிக்கல, முதலாளியாருக்காகவும் படிக்கல, வாழ்வதற்காக படித்திருக்கிறார்கள். கல்விங்கிறது வாழ கத்துக்கிறது தான், புரிஞ்சுக்கங்க. கல்வி என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, நல்லா கவனிங்க, எதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையில்லையோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளை அப்படியே நிறைய படிச்சுட்டோங்கிற திமிரில் சுத்த வச்சுட்டாங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், A plus B the whole square நம்மளாம் படிச்சோம் இல்லைங்களா, மார்க்கெல்லாம் வாங்கணும் இல்லைங்களா? ஒரே ஒரு கேள்வி தான், என்னைக்காவது வாழ்க்கையில் அப்ளை பண்ணியிருக்கோமா? I am still waiting the usage of the A plus B the whole square in my life. எங்கே யூஸ் பண்ணுறதுனே தெரில.
நம்ம படித்தது எதுவுமே தே வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க. அதுக்கு ஒரு அப்பளம் வறுக்க தெரிஞ்சிருந்தா போதும். சாப்பாடு செய்யக்கூடிய யாருக்கும் தெரியலிங்க. எனவே புரிந்து கொள்ளுங்கள், இருபத்தோரு விஷயம்: விதைகள், விவசாயம், பொருட்கள் தயாரிப்பு, சமையல், சாப்பிடும் முறை, உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் பொழுது ஒத்துழைப்பு கொடுப்பது, இருக்கிற கழிவுகளை இயற்கை முறையில் வெளியே எடுக்கிறது, கழிவுகளே இல்லாமல் வாழ்வது, குடிக்கும் தண்ணீரை சுத்தம் செய்வது, மூச்சுக்காற்றை ஜீரணம் செய்வது, நிம்மதியாக ஆழ்நிலை தூக்கத்துக்கு செல்வது, மனதை எப்படி ஒழுங்காக வைத்துக் கொள்வது. அதிகமாக வேலை செய்தாலும் நோய் வரும், கம்மியாக வேலை செய்தாலும் நோய் வரும். சில பேர் ஓவராக வேலை செய்வாங்கங்க, ரெஸ்ட் இல்லாமல் அவங்களுக்கு எல்லா நோயும் வரும். அவங்களுக்கு என்ன தெரியுமா சிகிச்சை? ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவேன். சில பேர் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி, டிவி பார்த்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு ஐடியா கொடுப்பேன். அநேகமாக இரண்டாவது கேட்டகரி தான் அதிகமாக இருக்கு என்று நம்புகிறேன். உழைப்பு ஒழுங்காக இருக்கணுங்க. கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சு வச்சிருக்கணும், கொஞ்சம் வருமானம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், ஆன்மீகம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க. இருபத்தோரு விஷயத்தில் உங்களுக்கு தெளிவு இருந்தால் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும். எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த உலகத்தில் நாம் பிறந்ததே மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான். அதை தவிர மற்ற எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த இருபத்தோரு விஷயத்தை புரிய வைப்பதற்காக நான் இருபத்தோரு வீடியோ வைத்திருக்கிறேன். அதை உங்களுக்கு இலவசமாக அனுப்புவேன். அதை பார்த்தால் உங்களுக்கு புரிந்துவிடும். அந்த வீடியோ உங்களுக்கு வேண்டும் என்றால் நான் ஒரு இமெயில் ஐடி கொடுக்குறேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் ஜஸ்ட் மெயில் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக் மெயில், அதை கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில் வச்சுருக்கேன். அந்த மெயில் ஐடி சொல்கிறேன். அதில் நீங்கள் ஹாய், ஹலோ, குட் மார்னிங் ஏதோ ஒரு மெயில் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா இந்த இருபத்தோரு விஷயமும் உங்களுக்கு இலவசமாக வந்துவிடும். அந்த இமெயில் ஐடிக்கு பேர் என்னென்னா அப்பா குளம் at Gmail dot com. A P P A அப்பா குளம் கேயூஎல்ஏஎம், புரியறதுக்காக சிம்பிளாக வச்சுருக்கேங்க. அப்பா குளம் at Gmail dot com, A P P A அப்பா கேயூஎல்ஏஎம், ஃபுல் ஸ்டாப் கமாலன்னு கிடையாதுங்க. அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் பண்ணால் இருபத்தோரு விஷயங்களும் உங்களுக்கு வந்துவிடும். எட்டு மொழிகளில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மலாய், உருது, சைனீஸ், சிங்கள மொழி உட்பட இங்கிலீஷ் உட்பட எட்டு மொழியில் வச்சுருக்கிறாங்க. எல்லாத்தையும் அனுப்பிச்சிருவாங்க. இதை பாருங்க. ஃபீஸ் எல்லாம் கிடையாது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு அதை நீங்கள் பாருங்க, அவ்வளோதான். பார்த்து முடிச்சுட்டு எப்போ கேள்வி கேட்டாலும் என்னிடம் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். ஒரு நாளைக்கு முந்நூறு பேருக்கு இலவசமாக செல்போன் மூலியமாக, மெயில் மூலியமாக நான் ஆலோசனை ஃபோன் மூலியமாக கொடுத்துட்ருக்கேங்க. எனது முழு நேர வேலையே ஒரு நாளைக்கு சுமார் முந்நூறு பேருக்கு இமெயில் மூலமாக, ஃபோன் மூலமாக, மெசேஜ் மூலமாக ஆலோசனை கொடுக்கறது மட்டும்தான் வேலை. என்னோட இமெயில் ஐடி அதாவது முதல்ல அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் பண்ணுறீங்க, இந்த விஷயமெல்லாம் வருது பாருங்கள். அதில் எல்லா விஷயம் இருக்கும், எல்லா விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தில் டவுட் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுறது ரொம்ப சுலபங்க. Healer Baskar at Gmail dot com, H E A L E R healer, B A S K A R, E R கிடையாது, healer Bhaskar at Gmail dot காமுக்கு email பண்ணால் நான் ப்ளீஸ் கால் மீன்னு சொன்னால் கூப்பிடுவேன். இல்லை என்ன டவுட்டாக இருந்தாலும் என் பேர் இதுங்க, இந்த ஊருங்க, டவுட் கேட்டால் பதில் சொல்லுவாங்க. முழு நேரமாக அதான் பண்ணிட்டு இருக்கேங்க. ரெண்டு ரிக்வஸ்ட், அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காம் எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்குங்க. Healer Baskar at Gmail dot com any question கேளுங்க. இந்த நேரத்தில் இந்த இடத்தில் என்னை பேசுவதற்கு அனுமதி அளித்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.